Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தது, அக்கா நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி எடுக்கிறீங்க, எப்படி எடிட் பண்ணுறீங்க, எந்த ஆப்பில் எடிட் பண்ணுறீங்க, எப்படி பாட்டெல்லாம் வைக்கிறீங்க, இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் புதுசாக சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதரிகள் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுத்துட்டே இருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஆப்பில் வந்து எடிட் பண்ணுறேன், எப்படி வீடியோ எடுக்கிறேன், எப்படி பாட்டு வைக்கிறேன், இதெல்லாமே வந்து இதில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு ரிப்ளையும் கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து ஷார்ட்ஸுக்கு இப்போ நான் வந்து வீடியோ எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து இந்த மொபைலில் வந்து வீடியோ ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதை எப்படி ஷார்ட்ஸுக்கு எப்படி நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னா, இப்படி வச்சு எடுக்கக்கூடாது. மொபைலை இப்படி வச்சு தான் எடுக்கணும். ஷார்ட்ஸுக்கு, லாங் வீடியோவுக்கு தான் மொபைல் வந்து இப்படி வச்சு நம்ம வந்து எடுக்கணும். இப்போ ஷார்ட்ஸுக்கு பாருங்கள், இப்போ நான் வந்து இப்படி எடுக்கிறேன். இந்த மாதிரி வந்து மொபைலில் வந்து நம்ம ஷார்ட்ஸுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த இடத்த எடுக்கிறோம், எப்படி நம்ம எடுக்கணுங்கிறது ஷார்ட்ஸுக்கு இந்த மாதிரி தான் மொபைலை இப்படி நேராக வச்சு எடுக்கணும். அடுத்து ஒரு கிளிப்பிங் எடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து குதிரையை நான் வந்து எடுக்கிறேன் அப்படிங்கிறப்போ பாருங்கள், இப்படி எடுக்கணும். இப்போ இந்த குதிரையை நான் வந்து இப்போ கேமரா ஆன் பண்ணிக்கலாம். இப்படி பார்த்துட்டு இப்படி நம்ம வந்து எந்த ஆங்கிளில் வேணாலும் இப்படி திருப்பி வச்சு இப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இப்படி நம்ம வந்து எடுக்கணும். இப்போ அதே போல் இந்த புத்தாவை எடுக்கிறேன். இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்தையும் அப்படி அழகாக எடுக்கணும். அடுத்து இந்த தாமரையை மட்டும் எடுக்கணும் அப்படின்னா இப்படி எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து மொபைலில் வந்து இப்படி அழகாக அப்படி திருப்பணும், அப்படி லைட்டாக அப்படி மேலே தூக்க, இப்படி கீழே இறக்க, இப்படி வந்து அழகாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது வந்து அந்த வியூவில் வந்து நான் ரொம்ப அழகாக தெரியும். இப்படி எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து நம்மளுடைய விநாயகர் அவரை எடுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கேமரா ஆன் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி தான், இது மாதிரி தான் ஷார்ட்ஸுக்கு நம்ம வந்து வீடியோ எடுக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து எடிட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போது நான் எடுத்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா கேலரியில் இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், லைனாக இருக்குதா? இப்போ இதை வந்து நம்ம எப்படி எடிட் பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள் ஆப்பு. இந்த ஆப்பு வந்து VLLO, இந்த ஆப்பில் தான் நான் வந்து எடிட் பண்ணுவேன். நீங்கள் வந்து கைன் மாஸ்டர் இருக்குது, இன்னொன்று நிறைய ஆப் இருக்குது, அதை பற்றி எனக்கு தெரியல. உங்களுக்கு எது ஈஸியோ அது மாதிரி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நியூ ப்ராஜெக்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டச் பண்ணுங்கள். இதை வந்து டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேலரிக்குள்ளே உள்ள எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வரும். இப்போ நம்மளுக்கு வீடியோ தான் வேணும் அப்படின்னா மேலே வந்து வீடியோன்னு இருக்கும், அதை வந்து இப்படி அமுத்துங்க. அமுத்துனீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய வீடியோஸ் மட்டும் இருக்கும், ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்காது. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தது என்னது, நம்ம வந்து ஆர்டர் பண்ணி கரெக்டாக வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தது இது, அதுக்கப்புறம் இந்த குதிரை, அதுக்கப்புறம் புத்தருடைய சிலை, அதுக்கப்புறம் இந்த தாமரைப்பூ, அதுக்கப்புறம் விநாயகர், இதுதான் எடுத்திருக்கோம் இல்லையா? இப்போ பாருங்கள், இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். இப்போ இதை டச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து வெளியில் வரும், அதாவது எடிட்டிங்குடைய அந்த இதுக்குள்ளே வரும். இப்போ வந்து இந்த ஃபிட்டு அண்டு 16.9 அப்படின்னு இருக்கும். இது வந்து லாங் வீடியோவை வந்து நம்ம எடிட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் இது ரெண்டும். இப்போ ஷார்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9.16, அதாவது 9 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 16ன்னு இருக்கும். இதை டச் பண்ணணும் மேலே. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இப்படி நீளமாக இருக்கும், செவ்வகமாக. இது வந்து லாங் வீடியோவுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஷார்ட் வீடியோவுக்கு ஃபிட் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இது ரெண்டையும் நாம் வந்து முடிச்சிட்டோமா, இது ரெண்டும் லாங் வீடியோவுக்கு உள்ள, சாரி ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு உள்ளது. இப்போ கிரியேட் ப்ராஜெக்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதை நம்ம டச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளவு நிமிஷம் இருக்குது அப்படின்னா 1 நிமிஷம் 1 செகண்ட் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவுக்கு இது வந்து போயிடும். ஏன்னா அந்த ஒரு நிமிஷம் தான் நம்ம வந்து லாங் வீடியோ கொடுக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ நான் எடுத்த வீடியோஸ் எல்லாம் மியூட் போட்டுருவேன். ஏன்னா இதில் வந்து நம்ம பின்னாடி உள்ள சவுண்ட்ஸு எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகும் இல்லையா? இப்போ நம்ம அது வேண்டாம் அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து மியூட் கொடுத்துடலாம். அடுத்து இதை மியூட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கேட்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மியூட் இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உள்ள இந்த ஒரு கிளிப்பிங்க்கு உள்ளது வந்து மியூட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி லைட்டாக அப்படி தள்ளிகிட்டே வந்தீங்கன்னா அடுத்த கிளிப்பிங் வரும். அடுத்த கிளிப்பிங்க்கும் நம்ம மியூட் பண்ணணும் இல்லையா? இப்படி நம்ம வந்து மியூட் பண்ணிக்கணும். சரி, இதில் பண்ணக்கூடாது, கீழே. அடுத்து வந்து இந்த புத்தாவுடைய ஹெட்டுக்கு இதுக்கும் இப்படி மியூட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தாமரைப்பூ இதுக்கு இப்படி மியூட் பண்ணிக்கணும். அடுத்து விநாயகர் இதுக்கும் மியூட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ எல்லாமே மியூட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வீடியோஸ் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பாட்டு கேட்டுட்டு நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா கூட சுற்றி க்ரௌடாக இருக்கும், சவுண்டாக இருக்கும்ல, நம்ம கிளிப்பிங் எடுத்துகிட்டு இப்படி எடிட் பண்ணையில் இப்படி வந்து மியூட் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த 1 செகண்டை வந்து நான் கட் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ அப்படிங்கிறப்போ ஒரு நிமிஷம் தான் இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்படி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இங்கே 2 ஏரோ மார்க் இருக்கும். இப்படி நீங்கள் லைட்டாக ஏதாவது ஒரு கிளிப்பிங்குள்ளே, இந்த கிளிப்பிங்காக இருக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டு உள்ளதாக இருக்கலாம், இல்லை செகண்ட் உள்ளதாக இருக்கலாம், எதையாவது ஒன்றை எடுத்துகிட்டு அதுக்கு நம்மளுக்கு எந்த இடம் தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, இல்லை லாங் வீடியோ, அதாவது லாங்காக தானே இருக்குது, இதில் கொஞ்சம் இடத்த கட் பண்ணி விடலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ நீங்கள் இதை வந்து இப்படி இப்படி தள்ளிங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து அப்படியே வந்து சுருங்கிட்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே வந்து அந்த வீடியோ வந்து சுருங்கிட்டு வரும். இல்லை இழுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி கொஞ்சம் தூரம் இப்படி கொண்டாந்து இந்த கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இந்த இடத்துல வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் இங்கே தெரியுது பாருங்கள். எப்போதும் எந்த இடத்த நம்ம வந்து எந்த வீடியோவை நம்ம வந்து எடிட் பண்ணுறோமோ அந்த கிளிப்பிங்குள்ளே போயிட்டு நம்ம வந்து கரெக்டாக அதை பார்த்து கட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இந்த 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 வீடியோ மட்டும்தான், இந்த ஒரு கிளிப்பிங் இருக்கு இல்லையா, இதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டர் மாதிரி சிஸ்ஸர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், கத்திரிக்கோல் மாதிரி. இதை லைட்டாக அப்படி டச் பண்ணோம் அப்படின்னா அந்த இடம் வந்து கட் ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக அந்த சிகப்பு கோடை கொண்டு வந்துட்டு இங்கே டெலீட்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அந்த இடம் வந்து கட்டாகி போயிடும். இப்போ எனக்கு எவ்வளவு இருக்குது, 58 செகண்ட் இருக்குது, தெரியுதா? இப்போ வந்து 1.01 இருந்தது. இப்போ கொஞ்சம் தூரம் வந்து நான் கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் இடத்த கட் பண்ணதுனால எனக்கு வந்து இப்போது இடம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து 58 செகண்ட் இருக்குது. ஓகே, இதில் நம்ம வந்து 15 செகண்டும் நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு கொடுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு பாயிண்ட் ஏறுனா கூட அது வந்து லாங் வீடியோவுக்கு போயிடும். அதில் நீங்கள் பாட்டு வைக்கிறப்போ அது வந்து காப்பிரைட்டுக்கு போயிடும். அதனால் இப்போ ஓகே, இப்போ டன் கொடுத்துட்டு வெளியில் வந்துடலாம். கீழே டன்னுன்னு இருக்கும், அதை கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு இப்போ இதை எல்லாமே நான் எடிட் பண்ணி முடிச்சுட்டேன். இதில் சவுண்ட் மியூட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு நான் வந்து வீடியோவை வந்து எடிட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே பாருங்கள், எக்ஸ்போர்ட்னு இருக்கும், இங்கே இந்த கார்னரில் இருக்கும். இதை நீங்கள் கொடுக்குறப்போ இப்போ இந்த வீடியோ வந்து கீழே வந்து எக்ஸ்போர்ட் அபவுட் அப்படின்னு அது கேட்கும். அப்போது நம்ம வந்து ஓகே சொல்லிவிட்டு இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்படி வந்து வீடியோ வந்து மேக்கிங் ஆகி வீடியோ லோட் ஆகிட்டு இருக்கும். இது வந்து 100 வந்ததுக்கப்புறம் வீடியோ ஃபுல்லாக லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த வீடியோ வந்து கேலரியில் போய் அப்படியே இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கணும். எப்போதும் மொபைலை இப்படி வச்சு தான் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு எடுக்கணும், லாங் வீடியோவுக்கு இப்படி வச்சு எடுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிஸ்டர் சகோதரிகள் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை லாங் வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ ரெண்டுமே போடுறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நான் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு லாங் வீடியோ எப்படி போடுறது அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் நான் வீடியோ கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ வந்து சேவ்டுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். எப்போதும் அது 100 வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது 100 முடிஞ்சாதான் அது வந்து சேவ்டுன்னு வரும். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாமே கேட்கும். நம்ம வந்து யூடியூப்பில் மட்டும்தான் போட போகிறோம். நீங்கள் நேரடியாக யூடியூப்புக்குள்ளே வந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வெளியில் போயிட்டு நம்ம யூடியூப்புக்குள்ளே வந்தாலும் சரி. ஏன் அப்படின்னா நான்லாம் இப்போ 2 சேனல் வச்சுருக்கிறதுனால அது எதுக்குள்ளே வேணாலும் இருக்கும். அப்படிங்கிறப்போ நான் எப்போதுமே வெளியில் வந்துடுவேன். வெளியில் வந்துட்டு மேலே லோகோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சேனல் வந்து இது பண்ணுவேன். ஓகே, இருங்க வர்றேன். நெட்டு ஆன் பண்ணணும் அதில் ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட்டுட்டேன். நம்ம வந்து எடிட் பண்ணுறதுக்கு வந்து அந்த எடிட் ஆப் இருக்குல்ல, அதுக்கு வந்து நெட்டெல்லாம் தேவையே கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இப்போது நேராக வந்து யூடியூப்புக்குள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து லோகோ தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு லோகோ இருக்கும். இந்த லோகோ வந்து நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா இங்கே தெரியும் இல்லையா? இது வந்து நான் 2 சேனல் வச்சுருக்கறனால இப்போ இந்த லோகோ வந்து செட்டிநாடு அம்மணி சேனல் லோகோ, அதனால ஓகே, நம்ம வந்து வீடியோ கொடுக்கக்கூடிய அந்த சேனலில் தான் அது இருக்குது. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்னு இருக்கும். இந்த ப்ளஸ்ஸை நீங்கள் வந்து டச் பண்ணணும். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து வீடியோஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வீடியோன்னு இருக்கும், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் லைவ் இருக்கும், அதுக்கப்புறம் போஸ்ட். இது வந்து நம்ம எது வேணாலும் போஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து லைவ் போடுறது. இந்த ஷார்ட்ஸ் அப்படிங்கிற இருக்கு இல்லையா, இதை மட்டும் நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு மேலே இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா 15 செகண்ட் இருக்கும். நம்ம ஒரு வீடியோ வந்து ஒரு நிமிஷம் தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது. 15 செகண்ட் கூட நம்ம வந்து ஷார்ட்ஸில் வந்து வீடியோ கொடுக்கலாம். இப்போ நான் வந்து 1 நிமிஷம் 58 செகண்ட் வந்து நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ இங்கே வந்து டச் பண்ணோம் அப்படின்னா 60 கேட்கும். ஓகே, இந்த 60 முடிச்சாச்சா? இங்கே வந்து ஆட் சவுண்டுன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஆட் சவுண்டில் நம்மளுக்கு பிடிச்ச பாட்டை நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து நிறைய பாட்டு இது அவங்களே கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாட்டு வேணும் அப்படின்னா இங்கே சர்ச்சுன்னு இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நிறைய பாட்டு நான் வந்து ஷார்ட்ஸு கொடுத்ததுனால சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த ஒரு ஆலயம் அப்படிங்கிற ஒரு சாங்கு வந்து நான் வந்து டச் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நான் வந்து சேவ் கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்த டைம் நம்மளுக்கு அந்த சாங் தேவைப்படும் அப்படின்னா இது மாதிரி அமுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா இப்படி இப்படி அமுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து அப்படியே சேவ் ஆகிடும். இப்படி பிளாக் கலரில் வந்துடும். அந்த பாட்டு நம்மளுக்கு சேவில் போய் இருக்கும். அதனால் வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இந்த பாட்டு இங்கே இருக்குது, இதை நான் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இது அந்த ஏரோ மார்க் இருக்கும், இதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அது வந்து சேவில் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஆட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கேலரிக்குள்ளே இருக்கும். இந்த ஆடை அப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே 58 செகண்ட் நம்ம எடிட் பண்ணி வீடியோ கொடுத்துருந்தோம் இல்லையா, மியூசிக்கெல்லாம் வந்து சாரி வெளியில் உள்ள சவுண்டெல்லாம் மியூட் பண்ணிட்டு வச்சுருந்தோம்ல, இது வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் நம்ம இங்கே எடுத்த வீடியோஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக இங்கே இருக்கும், நம்ம எடிட் பண்ணி வச்சுருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்துருச்சு இல்லையா, இதை இந்த டன்னுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இது அப்படியே வந்து ப்ராசஸிங் ஆகும். இப்போது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏரோ மார்க்கு தெரியும். இதை வந்து இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா வீடியோக்குள்ளே போயிடும். இப்போ அந்த பாட்டு வந்து நான் வந்து இப்போ இந்த சாங்கை வந்து மியூட் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து காப்பிரைட் வரும் லாங் வீடியோனால, அதனால் நான் மியூட் பண்ணியிருப்பேன். ஆனால் பாட்டு இப்போ வந்து ஓடிட்டுருக்கும். இதை வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் கொடுத்துருப்பேன் பாருங்கள். நான் இப்போ இதை அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்லோட் ஆகிருக்கும் நம்ம சேனலில். இது இந்த வீடியோக்காக தான் சும்மா சின்ன சின்ன கிளிப்பிங்காக கொடுத்துருந்தேன் பாருங்கள். நான் இப்போ மியூட் பண்ணதுனால உங்களுக்கு அந்த பாட்டு கேட்காது, அப்படியே வந்து அந்த பாட்டு ஓடிட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் வந்து பாட்டு நம்மளுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் வந்து வச்சுக்கலாம். அதிலே வந்து 1 நிமிஷம் 60 செகண்டு 15 செகண்டு அப்படின்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வந்து எடிட் பண்ணணும். இதில் எந்த பாட்டு வேணாலும் நம்ம டைப் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அவங்களே கொடுத்துருப்பாங்க. யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸுக்குன்னு கீழே வந்து நிறைய ட்ரெண்டிங் ஷார்ட்ஸில் அந்த வீடியோஸில் வரக்கூடிய பாட்டு எல்லாமே லைனாக இருக்கும். நம்மளுக்கு எது தேவையோ அதை டச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து உள்ளே வந்து சேவ் ஆகிடும். அவ்வளோதான்.
ஏன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டுங்கிற பட்டன் அமுத்தணும் அப்படின்னா வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே நம்ம வந்து ஹெட்லைன் நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த ஹெட்லைன் வந்து மேலே எழுதிக்கலாம். எழுதிட்டு என்ன பண்ணுறோன்னா அப்படின்னா கீழே வந்து அப்லோட் ஷார்ட்ஸ்ன்னு இருக்கும். இதை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். நம்மளுக்கு அப்லோட் ஆகுறது இங்கே தெரியும், கீழே யூன் இருக்கும் இல்லையா, இங்கே தெரியும். இல்லை அப்படின்னா மொபைலில் விட்டு வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கும். அதனால் அதை பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் ஷார்ட்ஸு.
கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் அது அன்லிஸ்ட்லேருந்து நம்ம கொடுக்கறது அடுத்த இதில் நான் காட்டுறேன் இருங்க. இந்த மாதிரி இந்த அப்லோட் ஆகிற வீடியோ வந்து ஒரு கோடு மாதிரி இருக்கும். அதில் வந்து ரெட் கலரில் இப்படி வந்து ஃபுல்லாக வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இது ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் இது வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா, எண்டில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வெளியில் வந்துடும். இப்போ நம்ம வந்து அதே வந்து இங்கே ஒய்டி ஸ்டூடியோன்னு நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் போய் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ அடுத்து நம்ம இதுக்குள்ளே தான் போகணும். யூடியூப்புக்குள்ளே போய் நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாது. ஒய்டி ஸ்டூடியோக்குள்ளே வந்தால் தான் நம்மளால் வந்து அப்லோட் பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த கண்டென்ட் அப்படிங்கிற இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இந்த கண்டென்ட்டுன்னு கீழே இருக்கும். இதுக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே போயிட்டு ஷார்ட்ஸ் இங்கே மேலே இருக்குதுல்ல, இந்த ஷார்ட்ஸுக்குள்ளே இப்படி போகணும். ஷார்ட்ஸுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நான் கொடுத்த வீடியோ வந்து இங்கே இருக்கும். இப்போ பிப்ரவரி 2 இருக்குது பாருங்கள், இங்கே இருக்கும். இதை டச் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஹெட்லைன்லாம் எழுதியிருப்போம் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த அன்லிஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். இது இங்கே கீழே ஒரு பென்சில் மார்க் இருக்கும், மேலே ஒரு பென்சில் மார்க் இருக்கும். அதை டச் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து எல்லாமே கேட்கும். நம்மளுக்கு ஏதாவது ரிலேட்டட் வீடியோ என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும். நான் வந்து இந்த இன்றைக்கி கொடுத்த வீடியோவை கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து ப்ளேலிஸ்ட்டில் எதில் கொடுக்குறீங்கன்னு கேட்கும். நீங்கள் ப்ளேலிஸ்ட் வச்சுருந்தா கொடுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுக்குறேன். டன் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அலர்ட் கண்டென்ட் அப்படின்னு கேட்கும். நம்ம வந்து நோ கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு இதில் வந்து நம்ம டேக் எழுதுகிறா இருந்தால் டேக்ஸ் எல்லாமே வந்து இதில் எழுதிக்கலாம். இது ஷார்ட்ஸு, மினி விளாக் அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் எழுதிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே நான் வந்து ஹெட்லைன் என்ன எழுதுகிறேன் அப்படின்னா my home அப்படின்னு நான் எழுதுகிறேன். இதில் நம்ம உங்களுக்கு பிடிச்சது எது வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். அது வந்து அந்த வீடியோவுக்கு ரிலேட்டடாக இருக்கணும் ஹெட்லைனு. இப்போ எழுதிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹேஷ் போட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ்ன்னு எழுதணும். SHORTS ஷார்ட்ஸ்ன்னு நம்ம இப்படி எழுதணும். இதில் நம்ம நிறைய ஹெட்லைன் கொடுத்துக்கலாம். ஹோமு, மினி விளாக் இப்படி என்ன வேணாலும் இதில் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்துட்டு இதை வந்து நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே அன்லிஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அன்லிஸ்ட்டில் தான் எப்போதுமே நம்ம வந்து வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா பப்ளிக்காகவே அதை வந்து நம்ம எடிட் பண்ணி வீடியோ போடுறக்குள்ளே அது பப்ளிக்காக ஆகிடும். அதனால் இப்படி அன்லிஸ்ட்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் பப்ளிக்னு இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வெளியில் வந்துட்டு மறுபடி சேவ்னு கொடுத்துருங்க. அவ்வளோதான், வீடியோ வந்து அப்லோட் ஆயிடுச்சு.
இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ என்னோடய சேனலுக்குள்ளே போயிருக்கும். இப்போ நீங்கள் நான் வீடியோ கொடுக்குறதுக்கு முன்னாடியே இந்த ஷார்ட்ஸ் வீடியோ நம்மளுடைய சேனலுக்குள்ளே இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இவ்வளோ தான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறது. இது நான் வீடியோஸ் வந்து கொடுக்கையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து லாங்காக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் வீடியோ கொடுத்து பழகிட்டீங்க அப்படின்னா ஒரு செகண்ட் இல்லை, ஒரே செகண்டு கூட ஆகாது. நம்ம சீக்கிரமே ஷார்ட்ஸ் வீடியோலாம் கொடுத்துடலாம். வீடியோ இருந்தது அப்படின்னா. இல்லை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணி வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நாள் தொடர்ந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்களுக்காக ஒரு பதிவு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப் சேனலை ஆரம்பிக்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.